எங்கள் வீட்டில் எல்லா நாளும் karthigai, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
சுப்லக்ஷ்மி, ஏ சுப்லக்ஷ்மி.
ஆ வந்துட்டேங்க.
Good, very good. Subbulakshmi,
ஆ.
உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? என்ன பண்ணிட்டு இருக்க? தள்ளி போற.
இல்லை, அது சும்மா.
சரி, ஓகே ஓகே. உனக்கு கொஞ்சம் ஃபியர்னஸ் இருக்க தான் செய்யும். It's okay. அப்புறம் நான் நம்ம ஹனிமூனுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன்.
ஆ.
எங்கன்னு கேளு.
வருண்,
மாமா கூப்பிடுறாங்க உங்களை.
கேட்குது.
என்னன்னு கேட்டுட்டு வாங்க.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ முதல்ல ஏசி ஆன் பண்ணு. அப்பதான் வெளியில இருக்கிற சவுண்ட் உள்ளேயும் உள்ள இருக்கிற சவுண்ட் வெளியவும் கேட்காது. ஆன் பண்ணு.
அது எப்படி ஆன் பண்ணுறது?
வருண்.
டாடி.
மாமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, என்னன்னு கேட்டுட்டு வந்துருங்க.
சரி இரு. என்ன டாடி?
சுப்லக்ஷ்மி, நீ கொஞ்சம் உள்ள போமா.
ஆ சரிங்க மாமா.
என்ன டாடி?
நான் உன்கிட்ட கேட்டது உனக்கு மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னது என்னது டாடி?
வருண், இன்னைக்கு காலேஜ்ல நடந்த கலாட்டாவை நீ மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓ,
உனக்கு நான் நைட் வரைக்கும் டைம் கொடுத்துருந்தேன். இப்ப வரைக்கும் நீ எனக்கு இன்னும் ஆன்சர் பண்ணல.
என்கிட்ட அதுக்கு ஆன்சர் இல்லை டாடி. இல்லாத ஆன்சரை நான் எப்படி கொடுப்பேன்?
அது எப்படி உனக்கு தெரியாம உன் காருக்குள்ள ஒரு பொருள் வரும்? நீ இந்தியால இருக்கும் போது எல்லாம் அந்த ஆடிக்காரை மட்டும்தான் நீ எடுத்துட்டு போவ. ஆனா அன்னைக்கு ஃபாரின்ல இருந்து நீ வந்த மறுநாள் ஆடிக்காரை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் கொண்டு வந்து ஷெட்ல வச்சவன் கல்யாணத்தன்னைக்கு வரைக்கும் நீ அதை தொடவே இல்லை.
டாடி, இதையே தான் சுரபியும் என்கிட்ட கேட்டா. நான் அவகிட்ட ஆன்சர் பண்ணிட்டேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரியாம மிஸ் பண்ணி இருந்திருக்கலாம். நான் கேட்டு சொல்றேன். ஆனா ஒண்ணு டாடி, என்னோட காருக்குள்ள அந்த பொண்ணோட செயின் ஏதோ இருந்ததுங்கிறதுக்காக என்ன குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு நீங்களும் சுரபியும் கேள்வி கேட்கறது கொஞ்சம் கூட சரியில்லை.
உன்னோட காருக்குள்ள ஒரு பொருள் இருந்தா உன்கிட்ட தான் கேட்பாங்க.
நான் தான் எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்ல.
இங்க பாரு அண்ணா, ஒரு விஷயத்த தெரியாதுன்னு சொல்றதுக்கும் தெரியாத மாதிரி நடிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
ஓ, அப்படி என்ன வித்தியாசத்தை கண்டுட்ட?
நான் உன்கிட்ட அந்த செயினை கொண்டு வந்து காமிச்சு இது உன்னோட காருக்குள்ள இருந்தது, எப்படி வந்தது, என்ன ஏதுன்னு கேட்டப்போ நீ எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொன்ன. அதெல்லாம் ஓகே. ஆனா அந்த செயின் மலரோடதுன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா நீ என்ன கேள்வி என்கிட்ட கேட்டிருந்திருக்கணும்? மலரா யார் அது அப்படின்னு கேட்டிருந்திருக்கணுமா இல்லையா? இப்போ வரைக்கும் அந்த கேள்வியை நீ கேட்கவே இல்லை. என்கிட்டயும் சரி, உன்கிட்ட இந்த கேள்வியை கேட்ட அப்பா கிட்டையும் சரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பொண்ணை உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
உன்னை மாத்தி மாத்தி இத்தனை பேர் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா நீ செஞ்சிருக்க வேண்டிய முதல் வேலை என்னது? அந்த மலர் யாரு அப்படின்னு கேட்டிருந்திருக்கணும். ஆனா நீ திரும்ப திரும்ப எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு ஒரே வார்த்தையை தான் சொல்லி சாதிக்கிற.
வருண், உன் தங்கச்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
அப்பா, எத்தனை தடவை கேட்டாலும் எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்கிறது தான் உண்மை. நான் உங்க பையன்பா. யாரோ ஒரு பொண்ணுக்காக உங்க பையனை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்கறதெல்லாம் சரியில்லை. நீங்க எல்லாரும் மாத்தி மாத்தி என்னையவே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறத பார்த்தா ஏதோ நான் தான் அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துகிட்ட மாதிரி இல்ல கேக்குறீங்க.
அண்ணா இங்க பாரு, இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை உன்கிட்ட நான் யூஸ் பண்ணவே இல்லை. நீ ஏன் அப்படி சொல்றேன்னா அப்ப என்னடா அர்த்தம்? என்னடா நடந்தது?
இங்க பாரு வருண், எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிரு.
அப்பா, சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா.
ஏய், அப்புறம் எதுக்கு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீ யூஸ் பண்ண?
இல்ல, நீங்க எல்லாரும் மாத்தி மாத்தி என்ன ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா ஒருவேளை அப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு நானா கெஸ் பண்ணி அப்படி சொன்னேன். மத்தபடி எனக்கு வேற எதுவுமே தெரியாது.
வருண், இங்க பாரு, அந்த பொண்ணு விவரம் இல்லாத பொண்ணு, ரொம்ப வெகுளி குழந்தைடா.
ஓ, அப்போ நான் தான் அந்த தப்பு பண்ணேன்னு நீங்க முடிவே பண்ணிட்டீங்க அதானே?
வருண், ஒருவேளை நீ தப்பு பண்ணியிருந்தா உண்மையை ஒத்துக்கோப்பா.
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன்ப்பா. நீங்க பெத்த பிள்ளைய நீங்க நம்ப மாட்டீங்களா? ச்சே, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. வர வர தள்ளு அங்கிட்டு.
இந்த நேரத்துல எங்கடா போற?
எங்கேயோ போறேன், தள்ளு. மனுஷன் இருப்பான அந்த வீட்டுல?
சுரபி, என்னடா இது?
டாடி, இவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் இப்படி கோவப்பட்டு பதில் சொல்லிட்டு போறதை பார்த்தா எனக்கு என்னமோ இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
செய்யாத ஒரு தப்ப செஞ்சதா சொன்னாலுமே கோபம் வரும் சுரபி. இன்னைக்கு மத்தியானம் அந்த பொண்ணு வீட்டுல இருந்து அந்த பொண்ணோட தாய் மாமா காலேஜுக்கு வந்தாரு.
கேள்விப்பட்டேன்ப்பா, குமார் கூட இவங்கிட்ட ஏதோ கேட்க போய் தகராறு ஆகி போச்சு, அதனால குமாரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன்ப்பா அப்படி பண்ணீங்க? இவன் அந்த பொண்ணை தப்பா பேசினதுக்கு அவங்க அண்ணனுக்கு கோவம் வந்து அடிச்சிருக்கான், அதுக்கு எதுக்குப்பா அவனை சஸ்பெண்ட் பண்ணீங்க?
கோபம் வந்தது, சண்டை வந்தது, அதனால அடிச்சிருக்கான் அப்படி இப்படின்னு என்ன நடந்திருந்தாலும் அது காலேஜுக்கு வெளியே நடந்திருந்தா ஒரு பிரச்சனை இல்லடா. நாளைக்கு உங்க அண்ணன் தான் காலேஜ் பொறுப்பை முழுசா கட்டி காப்பாத்த போறான். அவனை இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் அடிச்சிருக்கான்னு தெரிஞ்சா அவன் பேர் என்ன ஆகுறது, காலேஜ் பேர் என்ன ஆகுறது? அதுக்காக தான் அவனுக்கு டிசி கொடுக்கலாம்னு நினைச்சேன். அப்புறமும் தப்பு நம்ம பக்கம் இருக்குன்னு தான் சஸ்பென்ஷனோட முடிச்சிருக்கு.
அவங்க வீட்டில இருந்து அவங்க மாமா அப்பா எல்லாம் வந்திருந்தாங்கல்லப்பா, ஒன்றும் கேட்கலையா?
இல்ல, நான் வேற பிரச்சனைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டேன்.
என்னமோப்பா, எனக்கு இவன் சொல்றதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
இப்போ கோவமா வேற வெளியே போயிட்டான், எப்போ வருவானோ தெரியல. சரிடா, நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
அண்ணி கூட வேணா போய் படுத்துக்கவாப்பா.
இல்ல, அவங்க பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க. நீ போ, நீ உன் ரூமுக்கு போ.
ம் சரிப்பா.
ஏம்மா, நான் என்ன போருக்காமா போறேன்? இப்படி ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சுக்கிட்டு இருக்க? மாமா கடைக்கு தானே வேலைக்கு போறேன்.
நீ போறதுக்கு போனா கூட உனக்கு இப்படியெல்லாம் ஆரத்தி எடுத்து போட்டு வைக்க மாட்டேன்டா. நீ போறது எங்க அண்ணன் கிட்டையில, அதுக்குதே.
ஏம்மா, அவர் உங்க அண்ணேம்மா, எனக்கு தாய் மாமேம்மா.
தெரியும்டா தெரியும், உன்னைய விட நல்லா எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும்.
ஏம்மா, மணி 7:45 தானே ஆகுது. நான் சீக்கிரமே போய் கடையில நின்னா மாமா என்னைய பாராட்டுவார்ல.
வசிஷ்டர் வாயால கூட பாராட்டு வாங்கிடலாம். உன் மாமன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை பாராட்டு வாங்கவே முடியாது.
என்னம்மா இப்படி சொல்ற?
என் மருமகன் கருப்பேன் 4 மணிக்கு எந்திரிப்பான் தினமும். பண்ணையிலையும் வேலை பார்த்துட்டு, மளிகை கடையிலையும் வேலை பார்த்துட்டு, சின்ன வயசுலேருந்து பள்ளிக்கூடமும் போயிட்டு, இப்போ காலேஜுக்கும் போயிட்டு, திரும்பவும் சாயங்காலம் வந்து பண்ணையிலையும் வேலை பார்த்து, கடையிலையும் மூட்டை தூக்கி, அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்து பாடமெல்லாம் படித்து மும்பிட்டு வேலையையும் பார்ப்பான். இதுக்கு நடுவில் என் மகளையும் சுற்றி சுற்றி வருவான். அவன் எங்கே விளையாட போனாலும் போய் போய் ஒரு எட்டு வேற பார்த்துக்கிடுவான். எனக்கு கூட அந்த புத்தி வராது, அவன் பார்ப்பான். இதில் ஐயா கருப்பா அப்படின்னு நான் கூப்பிட்டா என்னத்தே அப்படின்னு ஓடி வந்து நின்று எனக்கு வேற எடுபடி வேலை பார்த்துட்டு போவான். உங்கள் ஆத்தாளுக்கு வேற வெத்தலை வாங்கி கொடுத்துட்டு போவான். இம்பிட்டு வேலை பார்த்த என் மருமகனையே உங்கள் மாமா இது வரைக்கும் ஒரு வார்த்தை பாராட்டினது கிடையாது. நீ எல்லாம் உன் மாமன்கிட்ட என்ன கதியாக போறியோ அதை நினச்சி தாண்டா உனக்கு ஆரத்தி எடுக்கிறேன். போ, போய் வெற்றியோட திரும்பி வா போ.
சரிம்மா போயிட்டு வரேன். மத்தியானம் கறி குழம்பு ஆக்கி வை, சாப்பிட வந்துடுறேன். நல்லா நல்லி எலும்பா போட்டிருக்கணும். எலும்பை நல்லா கடிச்சு மென்னு உறிஞ்சி சாப்பிடுறதுலதான் சத்தே இருக்கு.
நீ முதல்ல போறாசா. உன் மாமன் உன் எலும்பை உடைக்காம இருந்தா மத்தியானம் திரும்பி வா.
உன் மகன் முத்துக்குமாரை பத்தி உனக்கு ஒன்னும் தெரியல. போ உள்ள போய் கறி குழம்பு ஆக்குற வழியை பாரு போ.
ஆண்டவா, எங்கள் அண்ணன்கிட்ட இருந்து என் பிள்ளைய காப்பாத்திரு. அப்படி மட்டும் நீ செஞ்சுட்டேனா எங்கள் அண்ணன் கடையில இருந்தே ஒரு தேங்காய் எடுத்து உனக்கு உடைக்கிறேன்.
வேற
என்ன நன்னாரி சர்பத்து பாட்டில் ஒரு 50.
வாங்கி வச்சதெல்லாம் தீந்துருச்சா?
ஆமாண்ணே, இன்னும் 4 தான் இருக்குது.
சரி வேற.
அப்புறம்ண்ணே 2 பிள்ளைங்க ஐஸ்கிரீம் பவுடர் இருக்கான்னு வந்து கேட்டாங்க.
அது ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துடும். வேற.
ரஸ்னா ஒரு 5 பண்டலு.
வேற.
அப்புறம்ண்ணே நைசில் பவுடரில் ஏதோ புது வெரைட்டி ஒன்று வந்திருக்கான், அது ஒன்று.
அதெல்லாம் நேத்தே போட்டாச்சு. வேற.
அப்புறம்ண்ணே நிறையா பேர் ஐஸ் கட்டி விலைக்கு கிடைக்குமான்னு கேட்டுட்டு கேட்டுட்டு போகிறாங்க. சர்பத்து பாட்டில் வாங்கிட்டு போகிறாங்களா, வீட்டிலேயே சர்பத்து கலக்கிக்கிறாங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க நம்மக்கிட்ட வந்து ஐஸ் கட்டி இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த தண்ணி ஊற்றி வச்சா ஐஸ் கட்டியாக மாறும்லண்ணே, அந்த டப்பா ஒரு 4-5 வாங்கணும்னே.
வேற.
என்ன உஜாலா முடிய போகுது.
அதுவும் நேத்தே போட்டாச்சு. வேற.
டெட்டால் கூல் சோப்பு முடிய போகுது, அதுனே.
ஏற்கனவே இருக்கிற ஐட்டம்லாம் எது எது தீர போகுதோ அதெல்லாம் நேத்தே ஆர்டர் போட்டாச்சு. புதுசா என்ன கேட்டிருக்காங்க அதை மட்டும் சொல்லு.
வேற
மாமா மணி 7:50 தான் மாமா ஆகுது. சரி வேற.
இன்னும் வேற என்னமோ ஒன்று புதுசாக கேட்டாங்களே.
மாமா நீங்க 8 மணிக்கு வர சொன்னீங்க, நான் 7:50க்கே வந்துட்டேன்.
என்ன உங்கள் மருமகன் வந்திருக்கான்.
மாமா 8 மணிக்கு வர சொன்னீங்கல்ல மாமா, நான் 7:50க்கே வந்துட்டேன். சரி இப்போ அதுக்கு என்ன செய்யணுங்கிற? ஏதாவது அவார்டு கொடுக்கணுமா உனக்கு? சொன்னேன் மாமா, நீங்க சொன்ன டயத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். அதான் வந்துட்டேல, போய் வேலையை பாரு. என்ன வேலை மாமா பார்க்கணும்? கல்லாவில் போய் உட்கார்றியா? ஆ ஓகே மாமா. கணக்கெல்லாம் நல்லா தெரியுமா? ஆ தெரியும் மாமா, பிஎஸ்சி மேத்ஸ் தானே படிக்கிறேன். சரி, 1 1 எவ்வளவு? மாமா என்ன என்ன மாமா? என்னடா இதெல்லாம் ஒரு கணக்கா மாமா?
ஆமா, கணக்கு தான் மாமா. இது ஒரு சாதாரண கணக்கு மாமா. 1 1 2, இது தெரியாதா எனக்கு? சாதாரண கணக்கு தான். 1 1 எவ்வளவுன்னு கேட்டா 2ன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பேசுறியே, உன்னை கல்லாவில் உட்கார வச்சா எவ்வளவு பேசுவ? ஏன் பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சுட்டா 1 1 2ன்னு சொல்றதுக்கு கௌரவம் குறையுதோ? ஒன்னாவது வகுப்புல அதை கத்துக்கிட்டு தானே இன்னைக்கு பிஎஸ்சி மேத்ஸ் ஃபைனல் இயர் வந்திருக்க. ஆமா மாமா. பிறந்த உடனே பிஎஸ்சி சேரலையே. இல்ல மாமா. இங்கேயும் அதே மாதிரி அடிப்படையில இருந்து தான் ஆரம்பிக்கணும். சரிங்க மாமா, அப்ப நான் என்ன வேலை பார்க்கணும்?
அண்ணாச்சி 100 மிளகு தாங்க.
ஐயோ, நம்ம மாமியாரு. ஏய் மாமா கேக்குறாங்கல்ல, போய் எடுத்துட்டு வா போ. ஆ சரிங்க மாமா. முத வியாபாரமே என் மாமியாருக்கா விளங்கிரும். இந்தாடா.
ஆ அண்ணே.
வேற என்ன சொல்றியா? எப்படி?
என்னமோ ஒன்று கேட்டாங்கண்ணே, அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னமும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
எப்படி யோசிச்சு நாளைக்கு வேணா சொல்றியா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, இந்த இப்போ சொல்லிடுறேன், இருங்கண்ணே.
என்ன அண்ணாச்சி கடைக்கு மருமகன்லாம் வந்து வியாபாரம் பார்க்குற மாதிரி தெரியுது.
என் கடை என் மருமகன்.
சே, இந்த ஆளுகிட்ட மனுஷி பேச முடியுமா?
என்ன ஞாபகம் வந்துருச்சு.
எது இது என் கடைனா?
இல்லைண்ணே, பொருள் சரக்கு.
அப்ப சொல்லு அத.
இந்த என்னமோ க்ரஷ் ஆம்ண்ணே, மாம்பழம் பைனாப்பிள் இந்த மாதிரி பழத்துல எல்லாம் க்ரஷ் வருமாம்ண்ணே.
ஆ அதான்.
ஆமாம்ண்ணே, அதானே, எழுதிக்கோங்க.
ம் அவ்வளோதானா?
அவ்வளோதானே அவ்வளோதானே.
அண்ணாச்சி மிளகு.
டேய், இந்த மிளகு எடுத்துட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமாடா? மாமா இந்த எண்ணிக்கிட்டு இருக்கேன் மாமா. இது இந்த முடிச்சிட்டேன் மாமா, இந்த வந்துடுறேன் மாமா. 100 மிளகை ஒன்னொன்னா எண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு மாமா கொஞ்சம். இத பேப்பர்ல பொட்டலமா கட்டணுமா இல்லைன்னா கவர்ல போட்டு பின்னடிச்சு கொடுக்கணுமா? வீரா.
ஆ நான் எடுத்து கொடுக்குறேண்ணே. ஏக்கா வாங்கக்கா.
நீங்க வா. ஆ மாமா, இதுல எவ்வளவு மிளகு இருக்கு? 100 மாமா, கரெக்டா எண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓஹோ, அதை அப்படியே உன் வாயில போடு. மாமா. மாமா தான், மிளகு வாயில போடு. காரமா இருக்கும் மாமா. பரவாயில்லையே, மிளகு காரமா இருக்குங்கிற வரைக்கும் உனக்கு தெரியுதா? ஆ தெரியும் மாமா. சரி வாயில போடு. காரமா இருக்கும் மாமா. வாயில போடுறா. ஆ போட்டு மாமா. காரமா இருக்கும் மாமா. மிளகு காரமா தான் இருக்கும், அதான் உனக்கே தெரியுதுல. வீரா.
அண்ணே.
அந்த மூட்டையை தூக்கிட்டு வா. மூட்டையா? என்ன மூட்டை?
என்னே
மிளகு மூட்டை. இதை எதுக்கு எடுத்துட்டு வர சொன்னாரு? டேய். ஆ மாமா. இதுல மொத்தம் எவ்வளவு மிளகு இருக்குன்னு எண்ணி பார்த்து சொல்லு. மாமா அதை எதுக்கு எண்ணணும், நிறுத்து பார்த்தா தெரிஞ்சிரும். அந்த விவரமெல்லாம் எங்களுக்கும் தெரியும். நீ ஒன்னொன்னா எண்ணி மொத்தம் எத்தனை மிளகு இருக்குன்னு என்கிட்ட சொல்லு. இவ்வளவு மிளகையும் எப்படி மாமா எண்றது? கணக்கு தானே படிச்சிருக்க? ஆமா மாமா, ஆனாலும் இவ்வளவு மிளக எப்படி எண்றது? இதுல எத்தனை மிளகு இருக்குன்னு எண்ணி சொல்லு. இல்லைன்னா எல்லா மிளகையும் இன்னைக்குள்ள உட்காந்து சாப்பிட்டு முடி.
என்னது, எல்லா மிளகையும் சாப்பிட்டு முடிக்கணுமா?
எங்க அண்ணன் மாமா கிட்ட நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். ஐஸ் அம்மா ஐஸ் கிட்ட சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். ஐஸ் காலேஜுக்கு வந்த உடனே இன்னைக்கு எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா. எங்க அண்ணன் ஒரு மூட்டையில இருக்கிற மிளகு எல்லாத்தையும் ஒண்ணுன்னா எண்ணி எண்ணி இன்னொரு மூட்டையில போட்டுக்கிட்டு இருக்கானா. ஏன் கருப்பா, இன்னைக்கு பொழுதுக்குள்ள எண்ணிடுவானா?
மானு, உங்க அண்ணனை போக சொல்லு. அந்த மூட்டையில எத்தனை மிளகு இருக்குன்னு எண்ணி சொல்றதுக்கு ஒரு செகண்ட் போதும்.
ஒரு செகண்ட்ல எப்படி எண்ணி சொல்றது கருப்பா? உன்கிட்ட கொடுத்தா நீ ஒரு செகண்ட்ல எண்ணி சொல்லிடுவியா?
ஓ, சொல்லிடுவேனே.
எப்படி எப்படி என்ன முடியும் அவ்வளவு பெரிய மூட்டையில இருக்கிற மிளக?
ரொம்ப ரொம்ப ஈஸிடா. அதுல ஒரு 10,50,000 மிளகு இருக்கும்.
எப்படி கருப்பா, நீ என்னாமலே சொல்ற?
கரெக்டா இருக்கும்டா.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? எண்ணி பார்க்காமலே எப்படி சொல்ற?
இப்போ 10,50,000 மிளகு இருக்குன்னு நான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன்னு வை, எங்க அப்பா அதை திரும்ப எண்ணி சரி பார்க்கணும்ல.
ஆமா.
அது முடியுமா?
முடியாது.
அப்ப நான் சொன்னது கரெக்ட்னு ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஆமா.
இத உங்க அண்ணன் உட்காந்து விடிய விடிய எண்ணிக்கிட்டு இருக்க போறான் பாரு.
சரி, எங்க அண்ணன் பாவம்.
பாவம் தான், எங்க அப்பா கிட்ட போய் மாட்டியிருக்கான்ல, கண்டிப்பா பாவம் தான். 100 மிளகு எடுத்துட்டு வாடான்னு சொன்னா ஒண்ணுன்னா உட்காந்து 100 மிளகை எண்ணி எடுத்துட்டு வந்திருக்கான். எங்க அப்பா சும்மா விடுவாரா?
100ன்னா 100 கிராம்.
அது உனக்கு தெரியுது, உங்க அண்ணனுக்கு தெரியல பாத்தியா?
ஐஸ் அம்மா கேட்கும் போதே 100 கிராம் மிளகு கொடுங்கன்னு கேட்டிருந்துருக்கணும்.
வர்றவங்க எல்லாரும் தெளிவா எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாதுடா. நமக்கா தெரிய வேண்டாமா? இதெல்லாம் பேசிக் தானே. சரி விடு, கத்துக்குவான் உங்க அண்ணன்.
அதுக்கு முன்னாடி செத்து சுண்ணாம்பா ஆயிடுவான். ஆனா காலேஜில் கலாட்டா பண்ணான்ல, தேவைதான் அவனுக்கு. எதுக்கு கருப்பா அங்க போய் சண்டை போட்டிருக்கான் ஆபீஸ் ரூம்ல?
அதுவா, அது ஏதோ டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்துறத பத்தி பேச்சு வந்ததுல சண்டை வந்துருச்சான்.
ஏனா டான்ஸ் ப்ரோக்ராம் ஏன் வைக்க கூடாதான்?
போன வருஷம் பசங்க ஆடின டான்ஸ்ல யாரோ ட்ரிங்க் பண்ணிட்டு டான்ஸ் ஆடி இருக்காங்க போல. அதுல கொஞ்சம் தகராறு ஆகி போச்சான். அதனால பசங்களுக்கு டான்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, எங்களுக்கு மட்டும் உண்டு, கேர்ள்ஸுக்கு மட்டும். கருப்பா, நானும் டான்ஸ்ல சேரட்டுமா?
என்ன பாட்டுடா?
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டு பிடிக்க அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, உனக்கு தெரியுமா?
இந்த கேர்ள்ஸ் எல்லாரும் வருஷா வருஷம் இதே டான்ஸை தான் ஆடுறாங்க, தெரியாம இருக்குமா?
அப்படியா?
ஆமா, கூடவே இன்னொரு சாங் ஒண்ணு, நன்னாரே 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 அப்படின்னு ஒரு சாங்.
ஆமா, அத பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உனக்கு எப்படி கருப்பா எல்லாமே தெரியுது?
டேய், இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்னாலே இந்த சாங் தாண்டா எடுக்கிறாங்க.
சரி கருப்பா சொல்லு, நானும் சேரட்டுமா?
குட்டி பிள்ளை, அடுத்த வருஷம் சேருடா, இந்த வருஷம் டான்ஸ் வேண்டாம். டாக்டர் மேடம் சொன்னதை நீ மறந்துடக்கூடாது என்ன?
பாப்பாக்கு வலிக்குமா?
ம், வலிக்கும்ல.
சரி, அப்படின்னா நான் பாட்டு பாடவா?
ஓ எஸ், தாராளமா பாடு.
ஆ சரி, நான் இந்த பப்ளு குட்டியை பார்த்து என்ன பாட்டு பாடலான்னு கற்றுக்கிடுவேன்.
கத்துக்கோ கத்துக்கோ.
கருப்பா கருப்பா, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, இந்த பாட்டு தான் பாட போகிறேன்.
ம், நல்ல பாட்டு தான்டா, பாடு.
கருப்பா, இந்த பாட்டை பாடி பாடி நான் ப்ராக்டிஸ் பண்ணட்டுமா?
ம், பண்ணுடா பண்ணு.
நீ எதுல சேர போற? பசங்க எல்லாருமே ஏதோ நாடகம் போட போறதா பேசிட்டு இருந்தாங்க.
இல்லடா, நான் அதுல எல்லாம் கலந்துக்கல.
ஏன்?
நான் அதுல போய் கலந்துக்கிட்டேன்னு வை, எனக்கு டைம் எல்லாம் அந்த பக்கமே போயிடும். அப்புறம் ஒன்னும் கவனிக்கவே முடியாது.
அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடுவோமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீ என் கூடயே இருக்கிற மாதிரி ஆயிடும்.
ம், சரி பாடலாம்.
ம், அப்படின்னா சரி. நம்ம இன்னைக்குல இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபங்க்ஷன் இந்தான்னு ஓடியாந்துரும்.
பண்ணிடலாம்டா, பண்ணிடலாம்.
டேய், இந்த டிராமா மட்டும் போட்டோன்னு வை, செம்ம ஜாலியா இருக்கும்டா. எல்லா கிளாஸும் நமக்கு தான்.
ஓகே ஓகே, இதே பண்ணிடலாம்.
கிருஷ்ணமூர்த்தி, ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சதாடா ஊர்ல? அடே, ஊர்ல ஒரு பாட்டி செத்து போச்சுன்னு போயிட்டு வந்திருக்கேன்டா. ஏதோ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி கேக்குற. அதுவும் ஃபங்க்ஷன் தானே ப்ரோ. ஆமா, ஃபங்க்ஷன் வந்து ஞாபகம் வருது. ஏ, எல்லாரும் சுரபி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனீங்களாடா?
போனோம் போனோம்.
டேய், நீங்க ஏதோ டிராமா போட போறீங்களா? அப்படியாடா?
ஏய் இந்தா, நாங்க எல்லாரும் உனக்கு சீனியர், கொஞ்சம் மரியாதையா பேசு.
ஆ சரி சரி, சாரி. ஆமா, ஏதோ டிராமா போட போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா?
ஆமாப்பா.
என்ன டிராமா?
வெண்ணிலா, காதலுக்கு மரியாதை மூவி இருக்குல்ல, அதான்.
ஏ, அதை வச்சு என்னடா டிராமா போட போறீங்க?
அந்த மூவியை தாம்பல அப்படியே நடிச்சு காட்ட போறோம்.
அப்படியா? அப்படின்னா ஹீரோ யாரு? விஜய் யாரு?
Yeah, it's me.
நீயாடா? அப்படின்னா நான் தான் ஷாலினி.
ஏ, நான் தான் பிள்ளை ஷாலினி.
எது, நீ ஷாலினியா?
ஏ ஆமா பிள்ளை, பசங்க நாங்களா போட்ட டிராமா. அப்போ பொண்ணு கேரக்டர்னாலும் பசங்க தான் பொண்ணு வேஷம் போட்டு நடிக்கணும்.
ஆ, அதெல்லாம் முடியாது. அவன் விஜயா நடிச்சானா நான் தான் ஷாலினியா நடிப்பேன்.
ஏய் இந்தா வெண்ணிலா, சொன்னா கேளு. இது நாங்க பசங்களா போடுற டிராமா, இதுல பொண்ணுங்களுக்கெல்லாம் இடம் இல்ல.
முடியாது முடியாது முடியவே முடியாது. அவன் விஜயா இருந்தா நான் தான் ஷாலினியா இருப்பேன்.
டேய் கிருஷ்ணமூர்த்தி விடு, அவளே இருந்துட்டு போகட்டும்.
என் முத்து மாமான்னா முத்து மாமா தான்.
ஏய் இந்த பிள்ளை வெண்ணிலா, சொன்னா கேளு.
ஏ போடா, என் முத்து பக்கத்துல பொம்பளை பிள்ளை வேஷம் போட்டு கூட யாரும் நிக்க கூடாது. நான் மட்டும்தான் நிப்பேன்.
ஏய், அப்புறம் நான் என்ன பிள்ளை பண்றது?
சத்யா அண்ணா, நீங்க என்ன பண்ண போறீங்க?
நானா? நான் ஷாலினியோட அண்ணன்.
ரோஷன் அண்ணா, நீங்க?
நான் ஷாலினியோட அம்மா.
ஆமா, அந்த படத்துல ஷாலினிக்கு எத்தனை அண்ணே?
3 பேரு. ஏன் உனக்கு தெரியாதா?
ம், அப்படி ஒரு படம் இருக்குன்னு என் ஃப்ரெண்டு ஐஸ் வீட்டில் திருட்டுத்தனமா டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் நாங்கள் டிவியே இப்போ தானே வாங்கியிருக்கோம். சரி, 3 அண்ணன்னா நீங்கள் ஒருத்தவங்க தான் இருக்கீங்க, என்ன 2 பேரு?
அதுக்கெல்லாம் பசங்க இருக்காங்க.
ஆ, பொண்ணுங்க கேரக்டருக்கு பொண்ணுங்களே போடலாம்ல.
ஏற்கனவே போன வருஷம் டான்ஸ்லயே சண்டை வந்துருச்சு. எங்களுக்கு டான்ஸுக்கு பர்மிஷனே கொடுக்கல. இதுல டிராமாவில் பொம்பளை பிள்ளைங்களை சேர்த்து மறுபடியும் ஏதாவது பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா ஒன்று சேர்க்குறோன்னு தெரிஞ்சாலே அலோவ் பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல.
நான் அவனோட ஒய்ஃப் தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது.
உனக்கு யாராலையும் பிரச்சனை வராது தாயே. உன்னால யாருக்காவது பிரச்சனை வராம இருந்தா சரி.
ஏப்பாடா, அம்மா மாம்சு மாம்சு என்ன கேரக்டர்ல நடிக்குது?
இல்ல அண்ணன் வரலன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்?
மலரை விட்டுட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாம்ல.
ஆ சரி சரி.
ஏய், நீ டான்ஸ் எதுவும் ஆடலையா?
எடுத்த பாட்டையே திரும்ப திரும்ப எடுக்கிறாங்க முத்து. நம்ம ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல, நம்ம பொங்கல் ஃபங்க்ஷன்ல எல்லாம் ஆடியாச்சு. நன்னாரே நன்னாரே பாட்டும் ராதை மனதில் பாட்டும் தான் எடுத்திருக்காங்க. போர், ஒரே போர்.
வேற ஏதாவது எடுக்க சொல்ல வேண்டியதானே?
அதுதான் கொஞ்சம் நீட்டா இருக்குமா. மற்றபடி லிரிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கிற பாட்டெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம்.
அப்ப சரி.
ஏன்டா இப்படி இருக்காங்க இந்த காலேஜ்ல?
போன வருஷம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான்.
அப்படி என்ன பாட்டுக்கு ஆடுனாங்க பிரச்சனை ஆயிடுச்சு?
பசங்க ஜிமிக்கி கம்மல் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுனாங்க. அதுல ஒரு பையன் நிஜமாவே பாட்டில கையில கொண்டு வந்து குடிச்சுக்கிட்டே ஆடிட்டான்.
ஓஹோ,
அதுல இருந்து எங்களுக்கு டான்ஸே கிடையாதுன்ட்டாங்க. அதனால தான் நாங்களே டிராமாவில் இறங்கியிருக்கோம்.
சரி சரி பண்ணுங்க, என்னை மறந்துடாதீங்க. நான் தான் ஷாலினி சொல்லிட்டேன்.
போ போ போ, நீ தான் ஷாலினி, நீ தான் ஷாலினி, போ.
ம் அது ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றதே, அது சுற்றி சுற்றி ஆசை நெஞ்சை தட்டுகின்றதே. காதல் சொல்ல வந்தே அடி உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றும் இல்லை அடி என்னிடத்திலே, அட காதல் இதுதானா?
என்னடா முத்து?
அவ சொன்னா கேட்கவே மாட்டா. விட்டுரு, அவ இஷ்டத்துக்கு விட்டுரு.